அவரைக்காய் கூட்டு வைக்கிறதுக்கு 1/4 கிலோ அவரைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 50 கிராம் பாசிப்பருப்பை கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு குக்கரில் எண்ணெயை ஊற்றி கடுகு சேர்த்துக்கிறலாம். கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்ச வெங்காயம். வெங்காயம் வதங்கட்டும், மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தேங்காய், ஒரு வெள்ளைப்பூடு, மஞ்சத்தூள், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளியை கட் பண்ணி அதையும் வதக்கிக்கிறலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறணும். கழுவி வச்சுருக்க பாசிப்பருப்பை சேர்த்துக்கிறலாம். அதையும் ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறலாம். கட் பண்ணி வச்ச காய் அவரைக்காய் சேர்த்துக்கிறலாம். அதையும் எண்ணெயில் வதக்கிக்கிறலாம். அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கிறலாம். கூட்டுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கிறலாம். குக்கரை மூடி வச்சு 2 விசில் வச்சுக்கிறலாம். குக்கரை ஓப்பன் பண்ணிக்கிறலாம். அவரைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மசாலா வாசம் போகிறதுக்காக கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிக்கிறலாம்.
அவரைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்குழம்புக்கு சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.